பார்க்க போகிறது அனந்தாழ்வார் கடப்பாரை. இந்த கடப்பாரை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோபுரத்துக்கு உள்ளே நுழைஞ்சோடனே ரெண்டு ஸ்டெப் நடந்ததுக்கப்புறம் ரைட் சைடு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ராடு வந்து அங்கே அமைச்சிருப்பாங்க. அந்த கடப்பாரை பேர் தான் வந்து அனந்தாழ்வார் கடப்பாரை. ஒரு முறை அனந்தாழ்வாரும் அவரது மனைவியும் திருமலைக்கு பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதற்காக திருமலைக்கு வராங்க. இங்கேயே நந்தவனம் தோட்டம் அமைச்சு அங்கே பூக்கிற பூக்களை வந்துட்டு பெருமாளுக்கு பூஜைக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்து நந்தவனம் அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது வந்து பெருமாளோட கைங்கரியம் இல்லையா, அதனால் வந்துட்டு இதில் எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரும் அவர் மனைவி மட்டுமே செய்கிறாங்க. ஆனால் பெருமாள் வந்துட்டு ஒரு சின்ன பையன் உருவத்தில் அவர் மனைவிக்கு வந்துட்டு தனியாக போய் உதவி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதை உடனே அனந்தாழ்வார் வந்துட்டு பார்த்துடுறாரு. பார்த்த உடனே கோபத்தில் வந்துட்டு த வச்சிருக்கிற கடப்பாரையை எடுத்து அவருடைய க தாடையிலே அடிச்சிடறாரு. உடனே பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து வேகமாக கொட்டிக்கிட்டே இருக்குது. உடனே அந்த பையன் குடு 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 குடுன்னு ஓடி போய் மறைஞ்சிட்றாப்புல. என்னடா தப்பு பண்ணிட்டேமே அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப பெருமாளோட தாடையிலேருந்து ப்ளட்டு ஊற்றிக்கிட்டே இருக்குது. அப்போதைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே உரிய அங்கேருந்த அர்ச்சகர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவர் பெருமாளோட தாடையிலேருந்து வருகின்ற ரத்தம் வந்து நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நல்லா யோசித்தப்புறம் தனக்கு வந்து உதவுவதற்கு வந்தது பெருமாள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை எடுத்து அவருடைய தாடையில் வச்ச அவங்க இது பண்ணுறாங்க. உடனே பெருமாள் அவருடைய பக்திக்கு மெச்சம் மெச்சி அந்த பிளட்டு வந்து தன்னால் நிற்கிது. ஞாபகமாக தான் அந்த அனந்தாழ்வார் எடப்பாறைன்னு சொல்லிட்டு அந்த கோபுரத்துக்கு ரைட் சைடு, கோபுரத்தை உள்ளே நுழைஞ்சோடனே ரெண்டு ஸ்டெப்பு வச்சதுக்கப்புறம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடப்பாறை மாதிரி தூங்கும். அந்த நிகழ்வு வந்து இதற்காக தான் அந்த கடப்பாறை அமைக்கப்பட்டுள்ளது.